ஆனைமலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். வால்பாறை சட்டமன்ற தொகுதி ஆனைமலை கிழக்கு மேற்கு ஒன்றியம் சார்பில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி.ஆர். கவாய் அவர்கள் மீது காலணி வீசி இழிவுபடுத்திய வழக்குரைஞர் ராகேஷ் கிஷோர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் MP அவர்களுக்கு உயர்பிரிவு சு பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக இன்று 9.10.2025 மாலை 5 மணியளவில் ஆனைமலை முக்கோணம் திடலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் சி. கம்பர் தலைமையில் வழக்குரைஞர் மதி அம்பேத்கர் தொடக்க உரையாற்றினார். செல்வகுமார், சங்கர், சாதிக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோவை நீலகிரி மண்டல துணைச் செயலாளர் பிரபு கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் சுரேஷ், காஜா, அன்சர், சையது இப்ராஹிம், ஜான்சன் கான் குட்டி, ஆனைமலை முகாம் சாந்து முகமது ஜாஃபர் அலி, லியாகத் அலி, ஹக்கீம், சேத்துமடை முகாம் மாரியப்பன், மாரிமுத்து, நரிகல் பதிமுகாம சூரி காளியப்பன், முத்துசாமி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
பிரபு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்திய தலைமை நீதிபதி ஏ.கே. கவாய் அவர்கள் மீது செருப்பு வீசியதை கண்டித்தும், தலைவர் எழுச்சித்தமிழர் அவர்களை காரை மறித்து தகராறு செய்த சங்கி ராஜீவ்காந்தியை கண்டித்தும், தலைவர் அவர்களுக்கு Z+ பாதுகாப்பு வழங்க கோரியும் இன்று ஆனைமலையிலே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற சனாதன மோடி அரசு இதுபோன்ற தலைமை நீதிபதி அவர்கள் மீது செருப்பு வீசியது எவ்வளோ புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தையே நீத்து போகச் செய்கின்ற வேலையாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். இதுபோன்ற செயலில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் எதிர்வரும் நாட்களிலே பல பிரச்சனைகளை உருவாக்கும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, அவர்கள் மீது உபா, தேசிய பாதுகாப்பு சட்டம் போன்ற சட்டங்களிலே போட்டு அவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கோரிக்கை வைக்கின்றோம்.